கல்யாணம் ஆன புதுசுல செஞ்சிருப்பாங்க பல பேரு. அதுக்கு பிறகு அந்த அம்மா போடுற சத்தத்துல வளையல் சத்தம் கேட்கவே மாட்டேங்குதுன்றாங்க. என் நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, கல்யாணம் ஆன புதுசுல கோயில் கர்ப்ப கிரகத்துல இருந்த அம்பிகை மாதிரி இருந்தா சார், இப்ப இருபது வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆயினா, இப்ப எப்படி இருக்காங்கன்னு வாசல்ல இருக்கிற துவாரபாலகி மாதிரி இருக்காங்க. ஆனா துவாரபாலகியை ரசிக்க முடியாத என்ன, அவளும் பெண் தானே. பிரம்மாண்டத்தை சொல்லுகிற நிறம், முடிவின்மையை சொல்லுகிற நிறம், கடலுக்கான நிறம், வானத்துக்கான நிறம், முடிவின்மையை சொல்லுவது, காதலை சொல்லுகிற நிறம் நீலம். ஏன்னா காதல் தானே முடிவின்மையினுடைய முதல் குறியீடு. முடிவில்லாமல் போய்கொண்டிருக்கிற காதலை சொல்லுவது, வாழ்க்கையினுடைய பிரம்மாண்டத்தை சொல்லுவது நீல நிறம். கண்களில் நீலம் விளைத்தவளோ அதை கடலில் கொண்டு கரைத்தவளோன்னு எழுதினார். அவ கண்ணுல நீல கலர் இருந்துதான், அதை கொண்டு போய் கடல்ல போட்டதுனால கடல் வந்து நீளமா போச்சாம். என்ன ஒரு கற்பனை பாருங்க. இப்போ குடிப்பழக்கம் இல்லாதவர்களை டீ டோட்லர்னு சொல்றேன். ஏன் அந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆங்கிலத்தில் குடிப்பழக்கம் இல்லாதவர்களை டீ டோட்லர்ன்றோம். ஏனென்றால் ஒருத்தன் குடிக்கிற பழக்கத்தை விடணும்னா அவனுக்கு நிறைய டீயை கூட அவன் குடிக்கிற பழக்கத்தை விட்டுருவான்னு அந்த காலத்துல பாவம் பரிதாபமா நம்பியிருக்காங்க. நம்மால் அதையும் குடிச்சு இதையும் குடிக்கிறான். இப்போ ரெண்டுத்துக்கும் பின்னாடி நீண்ட வரலாறு இருக்கு. இதுக்கு நடுவுல ஒரு வானவில்லோடும் ஒரு தேநீரோடும் நீங்கள் உட்கார்ந்திருந்தால் உங்களில் ஒவ்வொருவரும் எந்த கவிதையை தேர்வு செய்வீர்கள்? நீங்க இந்த நேரத்துல ஒரு கவிதையை படிச்சு ரிலாக்ஸ்டா இருக்கணும்னா எந்த கவிதையை தேர்வு செய்வீர்கள்? ஆக்சுவலா தமிழ்நாட்டுல சார் நீங்க ரிலாக்ஸ்டா இருக்கிறதுக்கு கவிதையே தேவையில்லை. நம்மளை சுத்தி நடக்கிறதெல்லாம் பார்த்தாலே அவ்வளோ ரிலாக்ஸ்டா இருக்கு. ஒரு நாலு மீம் பாருங்க, பத்து நாள் ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. அவர் சொன்னா முன்னாடில தங்கம் கடத்துவாங்க, வைரம் கடத்துவாங்க, இப்ப அதெல்லாம் ரொம்ப சீப்பு. இப்ப கவுன்சிலரை தான் நாங்க கடத்துறோம். ஒரு ஊர்ல பெண்களுக்காக தொகுதி ஒதுக்கப்பட்டதுன்னு நம்பாள் ஒருத்தர் வீரமா தன்னுடைய மனைவிக்கு ஒரு தொகுதியை ஒதுக்கினார். பார்த்தா அவர் இன்னொரு மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு இன்னொரு தொகுதியை கொடுத்துட்டாரு. ரெண்டு பேர் கழுத்துலயும் மாலையை போட்டு நிக்கிறாரு பாருங்க மனுஷன். அட பாவிங்களா, இதை விட சந்தோஷமான விஷயம், ஐயோ அதோட முக்கியம், ஒரு கட்சியில தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, அவர்களுடைய தலைவரை தேர் தேர்ந்தெடுப்பதற்கு வேற கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க. ஜனநாயகத்தினுடைய உச்சத்துல நாம வாழறோம். எவ்வளவு பெருமையா இருக்கு நினைச்சா. தலைவரை தேர்ந்தெடுக்க ஓட்டு எண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு ஆள் என்ன பண்ணா, ஒரு ஓட்டு வந்து அவனுக்கு எதிராக விழுந்துருச்சு. அவர் என்ன பண்ணாரு, அந்த ஓட்டை எடுத்து மென்னு தின்னுட்டாரு. படிச்சீங்களா? மென்னு தின்னுட்டார் சார். அந்த ஓட்டை தின்னுட்டா அது அந்த மறைஞ்சிரும். உடனே அந்த தேர்தல் அதிகாரி பாவம் அவர் நல்லவர், அவர் சொல்லிட்டார், ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எல்லாம் கேமரால ஏற்கனவே பதிவாயிருச்சு, நீங்க தின்னதுனால முடிவு மாறாதுன்ட்டார். சில பேர் பணம் கொடுத்துருக்காங்கல்ல ஓட்டுக்கு, நம்ம மக்கள் பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடாம ஒழிச்சிட்டாங்க. அவர் என்ன பண்ணிருக்காரு, உடனே மனைவியோட ஒவ்வொரு வீடா போய் பணத்தை திருப்பி கேட்டிருக்காரு. படிக்கலையா நீங்க? ஓரத்த நாடுல நான் காசு கொடுத்தேன், நீ போடல, திருப்பி கொடுன்ற. இன்னொருத்தர் என்ன பண்ணாரு, எனக்கு ஓட்டு போடாத எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்டாரு. எல்லாரும் வந்தாங்க. எல்லாரையும் ஒரு பெரிய டிராக்டர்ல ஏத்தினாரு, ரொம்ப தூரம் கூட்டிட்டு போனாரு. நம்ம மக்கள் ஆசையா போயிருக்காங்க. முன்னாடியே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாரு, இப்ப இன்னும் கூடுதலா கொடுப்பார் போல இருக்கு. தோத்து போனா கூட எவ்வளவு நல்ல மனசுன்னு ரொம்ப தூரம் கூட்டிட்டு போய் அவர் வயல்ல இறக்கி, எனக்கு வாங்கின காசை ஒண்ணு திருப்பி கொடுங்க, இல்லை என் வயல்ல வேலை செய்யுங்கன்னு இருக்காரு. இவ்வளவு ரசவாதங்கள் நம்ம சுற்றி இருக்கிற போது கவிதையே தேவையில்லை. நம்ம கவிதை இல்லாமலே கூட ஜாலியா இருக்கலாம். ஒரு வானவில் தேநீர். இந்த வானவில்லும் தேநீரும் ஏன் வந்து ஒரு குறியீடுனா, ரெண்டுமே வந்து மனசை கொஞ்சம் ரசனைக்காக பழக்கப்படுத்துகிற விஷயங்கள். இந்த ரெண்டோட நான் மூணாவது ஒண்ண சேர்த்துக்கிறேன், அது தலைப்புல இல்ல. ஒரு வானவில், ஒரு கோப்பை தேநீர், ஒரு கவிதை. இது மூணு இருந்தா அந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும்? நமக்கு நேரமே இல்லைன்னு வைங்க முதல்ல. பட் ஒரு கற்பனை தானே. வானவில் என்பது நீங்க அதனுடைய ஏழு நிறங்களையும் பார்த்திருப்பீங்க. இங்க இளைஞர்கள் இருந்தா தெரியும், பிசிக்ஸ் படிச்சவங்களுக்கு நமக்கு பிசிக்ஸ்ல ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் கொடுப்பாங்க, ஸ்பெக்ட்ரோமீட்டர்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். ஒரு ஒளிக்கற்றை அது ஸ்பெக்ட்ரோமீட்டர்ல போட்டா ஏழு கலரையும் அது காட்டும். எனக்கு ஒரு தடவை கூட ஏழு கலர் வந்தது இல்லை. ஒரு கலர் ரெண்டு கலர் வந்தாலே ரொம்ப ஜாஸ்தி. அப்புறம் பார்த்தா எங்க லெக்சரருக்கும் வரல. கடைசியில பார்த்தா லேப்ல இருக்கிற அட்டெண்டர் ஒருத்தருக்கு தான் ஏழு கலரையும் வைக்கிற மாதிரி ஸ்பெக்ட்ரோமீட்டர் அட்ஜஸ்ட் பண்ண தெரியும். கடைசியா அப்ப பார்த்தது தாங்க அந்த ஏழு நிறமும் கொண்ட வானவில்லில் அந்த ஒவ்வொரு நிறத்துக்கும் ஏதோ ஒரு படிமானம் இருக்கு தெரியுமா? நம்ம பாக்குறது ஏழு கலர் தானே, அந்த விப்கியார்னு சொல்றோம் இல்லையா? அந்த ஏழு நிறத்துக்கும் ரொம்ப அழகான பொருள் இருக்கு. கடைசியில இருந்து வரலாம். ரெட் விப்கியார்ல கடைசியில முடிவது சிவப்பு இல்லையா? சிவப்பு என்பது கொந்தளிக்கிற மன உணர்ச்சிகளை சொல்லுகிற ஒரு நிறம். அது காமம், அது கோபம், அது குரோதம், அது ஆத்திரம், அது வெறி, அது ரத்தம். அப்ப கொந்தளிக்கிற மன உணர்வுகளை சொல்லுவது சிவப்பு. சிவப்புக்கு முன்னாடி இருப்பது ஆரஞ்சு. நீங்க எந்த யோகா கிளாஸுக்கும் போங்க, ஒரு ஆள் யோகா பண்ற மாதிரி படம் போட்டா பின்னாடி ஆரஞ்சு கலர் தான் இருக்கும். ஈக்குவலிபிரியம், சமநிலையை சொல்லுவது ஆரஞ்சு என்கின்ற நிறம். அதனால்தான் நம்ம எப்பவும் நிக்கிறது இல்ல. சிவப்புக்கெல்லாம் நின்று நமக்கு நேரம் இல்லை இல்ல. நமக்கு நம்ம சாலையில சிவப்பு வந்தா நாம நிப்போமா? மத்தவெல்லாம் நிக்கணும், நம்ம நிப்போமா எப்போ? அது நாம போயிட்டே இருக்கணும். ஆனா நீ சிவப்பும் இல்லாமல் பச்சையும் இல்லாமல் நடுவில சமநிலையில் போக போவதற்கு தயாரா, ஆனால் போகாமலும் இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிற நிறம் தான் அந்த ஆரஞ்சு. அப்ப ஆரஞ்சு சொல்லுவது ஒரு பேலன்ஸ், ஒரு சமநிலை. எப்போ ரொம்ப கொந்தளிச்சுட்டே இருக்காத, ரொம்ப மோசமாவும் இருக்காத, நடுவுல இரு. அது அந்த ஆரஞ்சு என்கின்ற வர்ணம் சொல்லுகின்ற ஒரு விஷயம். அடுத்தது எல்லோ, மஞ்சள். மஞ்சள் சூரியனிலிருந்து வருகிற கதிரனுடைய நிறம். நம்ம இப்பதான் பொங்கல் கொண்டாடி சூரியனுக்கு அந்த படையலை செய்து விட்டு கற்பூர ஆரத்தில காமிச்சிட்டு, எங்க நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கை எப்படி வச்சுக்கிட்டு சூரியனை பார்க்க எங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அது நடுவுல இருக்கிற சின்ன ஓட்ட வழியா பார்க்கணும்னு சொல்லிட்டு. சூரியனிலிருந்து வருகிற மஞ்சள் கதிர்கள் போல மஞ்சள் எதை சொல்லுகிறது என்றால் அறிவு, நாலேஜ், ஞானத்தை சொல்லுகிற நிறம் மஞ்சளினுடைய நிறம். அப்ப அதுக்கு முன்னாடி மூணு கலரை பார்த்துட்டோம். அதற்கு முன்னாடி இருக்கிற நிறம் பச்சை, கிரீன், சுபிட்சம், சுபம், பிறப்பு, ஜனனம், வளர்ச்சி, வாழ்க்கை, இது எல்லாவற்றையும் சொல்லுகிறது பச்சை நிறம். ட்ரெயின்ல போயிட்டே இருக்கீங்க, அந்த ஜன்னல் வழியா பாக்குற போது அந்த அலைப்பாயுதே படத்துல மாதவன் பாடுவாரு, பச்சை நிறமே பச்சை நிறமே இச்சை ஊட்டும் பச்சை நிறமே. உண்மையிலே இச்சை ஊட்டக்கூடிய பச்சையை பார்க்கிறீர்கள். ஆனால் அந்த இடத்துல பச்சை இல்லாமல் அது காய்ந்து போயிருந்தால் மனம் ஒரு நிமிஷம் அப்படியே கருகி போகுதுல்ல. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்கின்ற மனம் அந்த பச்சையை தேடுகிறது. ஏனென்றால் அதுதான் சுபிட்சத்தை சொல்லுவது. அப்ப அதுக்கு முன்னாடி நீலம். நீலம் என்பது பிரம்மாண்டத்தை சொல்லுகிற நிறம், முடிவின்மையை சொல்லுகிற நிறம், கடலுக்கான நிறம், வானத்துக்கான நிறம், முடிவின்மையை சொல்லுவது, காதலை சொல்லுகிற நிறம் நீலம். ஏன்னா காதல் தானே முடிவின்மையினுடைய முதல் குறியீடு. முடிவில்லாமல் போய்கொண்டிருக்கிற காதலை சொல்லுவது, வாழ்க்கையினுடைய பிரம்மாண்டத்தை சொல்லுவது நீல நிறம். கண்களில் நீலம் விளைத்தவளோ அதை கடலில் கொண்டு கரைத்தவளோன்னு எழுதினார். அவ கண்ணுல நீல கலர் இருந்துதான் அதை கொண்டு போய் கடல்ல போட்டதுனால கடல் வந்து நீலமா போச்சாம். என்ன ஒரு கற்பனை பாருங்க. நீலம் முடிவின்மையை சொல்லுகிற ஒரு நிறம். அதற்கு முன்னாலே இருக்கிற இண்டிகோ ஆழ் நீலம். ஆழ் நீலம் மரணத்தை சொல்லுகின்ற நிறம், சோகத்தை சொல்லுகின்ற நிறம். ஏதோ ஒரு விதத்திலே ஓய்ந்து போயிருக்கிற ஒரு மனசினுடைய அடிநாதத்திலே கசுகின்ற இரத்த துளிகளை நினைவுபடுத்துகின்ற நிறம் ஆழ்நீலம், இண்டிகோ. முதல் நிறமான அந்த வயலட் என்பது திரும்பவும் இது இந்த வட்டத்தை முடிக்கிற ஒரு நிறம். அந்த இண்டிகோல இருந்து ஆரம்பிச்சு அந்த சிவப்புக்கு போகணும்னா நடுவிலே இருப்பது வாழ்க்கை இப்படித்தான் சுழன்று கொண்டே இருக்கும் என்று சொல்லுகிற நிறம் அந்த வயலட். ஏழு நிறங்களும் ஏழு தாற்பயங்களை நமக்கு சொல்லுகிறது. வானவில் எல்லா கலாச்சாரங்களையுமே ரொம்ப பேசப்பட்டது.
விவிலியம் படித்தவர்களுக்கு தெரியும், கடவுள் வந்து இந்த உலகமே பிரளயத்தினால் அடிச்சிட்டு போக போகுதுன்னு சொல்ற போது நோவா என்கிற ஒருவர் மாத்திரம் கடவுள் சொல்றதை நம்புறார். ஒரு பெரும் படகிலே நோவா ஏறிக்கொள்ளுகிறார். கடவுள் வந்து எல்லா மிருகங்கள்லயும் ஆண் ஒண்ணு பொண்ணு, ஒரு ஆண் புலி ஒரு பெண் புலி, ஒரு ஆண் கரடி ஒரு பெண் கரடி, ஒரு ஆண் யானை ஒரு பெண் யானை, ஒரு ஆண் ஒரு பெண், மனிதர்களில் எல்லாரையும் அந்த நோவாவினுடைய படகுல ஏத்திட்டு போறாங்க. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் சார், அப்ப ஏன் சார் ஒரு ஆண் கொசுவையும் ஒரு பெண் கொசுவையும் ஏத்தினாங்க? அன்னைக்கு அவர் ஏத்தாம இருந்தா நம்ம எவ்வளவு நிம்மதியா இருந்திருப்போம். இந்த படகு போகிறது. பிரளய மழைக்கு நடுவிலே இந்த பிரளயம் இனிமேல் இல்லை, இனிமேல் உனக்கு நல்வாழ்க்கை என்று கடவுள் நோவாவுக்கு சொன்ன ஒப்பந்தம் தான் ஒரு வானவில்லாக வந்தது. விவிலியம் அதை ஒரு கோவனன்ட் என்று சொல்லுகிறது, ஒரு அக்ரிமெண்ட். கடவுளுக்கும் மனிதனுக்குமான ஒப்பந்தம் வானவில். இவ்வளவு அழகான தாத்பரியங்களை கொண்ட இந்த வானவில், அதன் கூடவே இருக்கிற ஒரு கோப்பை தேநீர். தேநீரை பத்தி எவ்வளவு வேணா சொல்லலாம். போதி தர்மர், ஆஹ் போதி தர்மரை பத்தி இப்ப நம்ம ஓரளவு தெரிஞ்சிட்டு இருக்கோம் இல்லையா? போதி தர்மர் சீனாவிலே தவம் செய்த போது தூக்கம் வந்து தவத்தை கெடுத்ததாம். தூக்கம் வந்து தவத்தை கெடுக்கிறது, தூங்கக்கூடாது என்பதற்காக தன்னுடைய இமைகளை பிடுங்கி எறிந்தாராம். தூர தூர எறிந்த இமைகள் செடியாக முளைத்தது, அதுதான் தேநீர் என்று சீனாவிலே ஒரு கதை இருக்கிறது. அதனால்தான் டீ குடிச்சா தூக்கம் வராதுன்ற நம்பிக்கை அதிலிருந்து வந்ததுதான். நம்ம பையன் பரீட்சைக்கு படிக்கிற போது மூணு கப்பு டீயை குடிச்சிட்டு என்னம்மா தூங்குறான்றீங்க, அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறது. சீன மன்னன் ஒருவன், ஆறாவது நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு சீன மன்னன், அவன் வந்து தண்ணியை கொதிக்க வச்சுதான் குடிப்பானாம், ஹாட் வாட்டர் தான் குடிப்பானாம். அவனுக்கான பணியாளர்கள் தண்ணீரை கொதிக்க வைத்துக் கொண்டிருந்த போது அவ்வளவு அலட்சியமா தங்களுக்குள்ள ஏதோ பேசிட்டு இருந்தான். கொதிக்கிற தண்ணீரில் மேல இருந்து இலை விழுந்துருச்சான். இவர் ராஜா அந்த தண்ணியை குடிச்சுன்னா, அப்பா சாதாரண தண்ணியோட இது ரொம்ப நல்லா இருக்குடா, எப்படிடா நல்லா இருக்குன்னா, அதுதான் தேயிலையினுடைய இலை, அப்படித்தான் தேயிலை கண்டுபிடிக்கப்பட்டது என்று வரலாறு சொல்லுகின்றது. தேயிலைக்கு ரத்தம் சார்ந்த ஒரு பகுதி இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? த ரெட் டீ என்று டாக்டர் பால் டேனியல் எழுதிய அந்த புத்தகம், பாலா அவர்களினுடைய பரதேசி படம் அந்த புத்தகத்தை ஒட்டித்தான் எடுக்கப்பட்டது. இந்த தேயிலை தோட்டங்களில் வேலை செய்ய போன நம்முடைய தமிழர்களினுடைய வாழ்க்கையின் ரத்தம் படிந்த வரலாறை டேனியல் டாக்டர் அவர் எழுதினார். அவர் அந்த பகுதியில மருத்துவம் செய்து கொண்டிருந்த ஒரு டாக்டர். அவர் கண்ணெதிரிலே பார்த்த சாட்சி, அவர்தான் அந்த புத்தகத்தை எழுதினார். தேயிலைக்கு ஒரு ரத்தம் படிந்த வரலாறு இருக்கிறது. இப்போ இந்த தண்ணி அடிக்க அவர் சொன்னாரு, டாஸ்மாக் விற்பனையை பத்தி ரொம்ப அழகா சொன்னாரு. குடிக்காம இருக்கணும்ன்றதுக்கு எவ்வளவு செலவழிக்கிறோம், குடிக்கிறதுக்கு எவ்வளவு டார்கெட் வைக்கிறோம்னு ரொம்ப அழகா சொன்னாரு நாராயணன். இப்போ குடிப்பழக்கம் இல்லாதவர்களை டீ டோட்லர்னு சொல்றேன். ஏன்?
அந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆங்கிலத்தில் குடிப்பழக்கம் இல்லாதவர்களை டீ டோட்லர்ன்றோம். ஏனென்றால் ஒருத்தன் குடிக்கிற பழக்கத்தை விடணும்னா அவனுக்கு நிறைய டீயை கூட அவன் குடிக்கிற பழக்கத்தை விட்டுருவான்னு அந்த காலத்துல பாவம் பரிதாபமா நம்பியிருக்காங்க. நம்மால அதையும் குடிச்சு இதையும் குடிக்கிறான். இப்போ ரெண்டுத்துக்கும் பின்னாடி நீண்ட வரலாறு இருக்கு. இதுக்கு நடுவுல ஒரு வானவில்லோடும் ஒரு தேநீரோடும் நீங்கள் உட்கார்ந்திருந்தால் உங்களில் ஒவ்வொருவரும் எந்த கவிதையை தேர்வு செய்வீர்கள்? நீங்க இந்த நேரத்துல ஒரு கவிதையை படிச்சு ரிலாக்ஸ்டா இருக்கணும்னா எந்த கவிதையை தேர்வு செய்வீர்கள்? ஆக்சுவலா தமிழ்நாட்டுல சார் நீங்க ரிலாக்ஸ்டா இருக்கிறதுக்கு கவிதையே தேவையில்லை. நம்மளை சுத்தி நடக்கிறதெல்லாம் பார்த்தாலே அவ்வளோ ரிலாக்ஸ்டா இருக்கு. ஒரு நாலு மீம் பாருங்க, பத்து நாள் ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. அவர் சொன்னா முன்னாடில தங்கம் கடத்துவாங்க, வைரம் கடத்துவாங்க, இப்ப அதெல்லாம் ரொம்ப சீப்பு. இப்ப கவுன்சிலரை தான் நாங்க கடத்துறோம். ஒரு ஊர்ல பெண்களுக்காக தொகுதி ஒதுக்கப்பட்டதுனால நம்பாள் ஒருத்தர் வீரமா தன்னுடைய மனைவிக்கு ஒரு தொகுதியை ஒதுக்கினார். பார்த்தா அவர் இன்னொரு மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு இன்னொரு தொகுதியை கொடுத்துட்டாரு. ரெண்டு பேர் கழுத்துலயும் மாலையை போட்டு நிக்கிறாரு பாருங்க மனுஷன். அட பாவிகளா, இதை விட சந்தோஷமான விஷயம், ஐயோ அதோட முக்கியம், ஒரு கட்சியில தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, அவர்களுடைய தலைவரை தேர் தேர்ந்தெடுப்பதற்கு வேற கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க. ஜனநாயகத்தினுடைய உச்சத்துல நாம வாழறோம். எவ்வளவு பெருமையா இருக்கு நினைச்சா. இந்த தலைவரை தேர்ந்தெடுக்க ஓட்டு எண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு ஆள் என்ன பண்ணா, ஒரு ஓட்டு வந்து அவனுக்கு எதிராக விழுந்துருச்சு. அவர் என்ன பண்ணாரு, அந்த ஓட்டை எடுத்து மென்னு தின்னுட்டாரு. படிச்சீங்களா? மென்னு தின்னுட்டார் சார். அந்த ஓட்டை தின்னுட்டா அது அந்த மறைஞ்சிரும். உடனே அந்த தேர்தல் அதிகாரி பாவம் அவர் நல்லவர், அவர் சொல்லிட்டார், ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எல்லாம் கேமரால ஏற்கனவே பதிவாயிருச்சு, நீங்க தின்னதுனால முடிவு மாறாதுன்ட்டு. சில பேர் பணம் கொடுத்துருக்காங்கல்ல ஓட்டுக்கு, நம்ம மக்கள் பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடாம ஒழிச்சிட்டாங்க. அவர் என்ன பண்ணிருக்காரு, உடனே மனைவியோட ஒவ்வொரு வீடா போய் பணத்தை திருப்பி கேட்டிருக்காரு. படிக்கலையா நீங்க? ஓரத்த நாடுல நான் காசு கொடுத்தேன், நீ போடல, திருப்பி கொடுன்ற. இன்னொருத்தர் என்ன பண்ணாரு, எனக்கு ஓட்டு போடாத எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்டாரு. எல்லாரும் வந்தாங்க. எல்லாரையும் ஒரு பெரிய டிராக்டர்ல ஏத்தினாரு, ரொம்ப தூரம் கூட்டிட்டு போனார். நம்ம மக்கள் ஆசையா போயிருக்காங்க. முன்னாடியே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாரு, இப்ப இன்னும் கூடுதலா கொடுப்பார் போல இருக்கு, தோத்து போனா கூட எவ்வளவு நல்ல மனசுன்னு. ரொம்ப தூரம் கூட்டிட்டு போய் அவர் வயல்ல இறக்கி, எனக்கு வாங்கின காசை ஒண்ணு திருப்பி கொடுங்க, இல்லை என் வயல்ல வேலை செய்யுங்கன்னு இருக்காரு. இவ்வளவு ரசவாதங்கள் நம்ம சுற்றி இருக்கிற போது கவிதையே தேவையில்லை. நம்ம கவிதை இல்லாமலே கூட ஜாலியா இருக்கலாம். ஆனா ஏன் கவிதை தேவை என்றால், ரசனை என்கின்ற ஒரு மனநிலைக்கு கவிதை நம்மை அழைத்து கொண்டு போகுது. நம்ம வாழ்க்கையில ரசனை இருக்கா சார்?
இப்ப இங்க இருக்கிற ஆண்கள்கிட்ட நான் கேட்கிறேன், உங்களில் எத்தனை பேர் உங்களுடைய மனைவி சமையல் அறையில வேலை செஞ்சுட்டு இருக்கிற போது ஒருவேளை உங்கள் மனைவி இரண்டு வளையல்கள் மூன்று வளையல்கள் அணிந்து கொண்டிருந்தால், ஒரு பெண் வேலை செய்யற போது அந்த வளையல்கள் ஒன்றோடு ஒன்று மோதி ஒரு மெல்லிய ஓசை ஒன்று கேட்கும். அது உங்களுடைய மனைவி ஆஹ் காலில் கொலுசு போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அவங்க நடக்கிற போது அந்த சிலக்கு சிலக்குன்னு சின்ன சத்தம் கேட்கும். எவ்வளவு நேரத்தில் நீங்க உட்கார்ந்து இருக்கிற போது பின்னால் நடமாடுகிற உங்களுடைய மனைவியினுடைய கை வளையல் ஓசையையோ கால் கொலுசிலிருந்து வருகிற சிணுங்கலையோ கடைசியாக எப்போது ரசித்தீர்கள்? நாணயமா சொல்லணும். கல்யாணம் ஆன புதுசுல செஞ்சிருப்பாங்க பல பேரு. அதுக்கு பிறகு அந்த அம்மா போடுற சத்தத்துல வளையல் சத்தம் கேட்கவே மாட்டேங்குதுன்றாங்க. என் நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, கல்யாணம் ஆன புதுசுல கோயில் கர்ப்ப கிரகத்துல இருந்த அம்பிகை மாதிரி இருந்தா சார், இப்ப இருபது வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆயினா, இப்ப எப்படி இருக்காங்கன்னு வாசல்ல இருக்கிற துவாரபாலகி மாதிரி இருக்காங்க. ஆனா துவாரபாலகியை ரசிக்க முடியாத என்ன? அவளும் பெண் தானே, அவளும் ஏதோ ஒரு கடுமையான பணியில் ஈடுபட்டு தானே கோயில் வாசலில் நிற்கிறாள். அவளை ரசிக்க முடியாத என்ன? ரசிப்பதற்கு என்ற என்பதான அளவுகோல்களை உங்களுக்கு யார் கொடுத்தது? இதுதான் அழகு, வெள்ளை தோல் தான் அழகு, அந்த படிந்து இருக்கிற பறக்கிற முடிதான் அழகு, ஸ்லிம்மா இருப்பதா, இது இந்த இந்த வரையறைகளை உங்களுக்கு யார் கொடுத்தது? எதையும் ரசிக்க முடியும் இல்லையா? ரசனை என்பது வாழ்க்கைக்கு தேவை. இல்லை என்றால் ரொம்ப சீக்கிரம் வாழ்க்கை போர் அடிச்சிடும். மிக மிக விரைவில் எதையும் ரசிக்கலாம். பொங்கல் அன்னைக்கு காலையில பாருங்களேன், பொங்கல் பானையை வைக்க போற நேரத்துல பார்த்தா வெல்லம் கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருந்தது எங்க வீட்டுல. வெல்லம் இருந்தது, ஆனா சில சமயம் அதனுடைய நிறத்தை பார்த்தா பெண்களுக்கு தெரிஞ்சிருது அவ்வளவு சரியில்லைன்னு. உடனே அந்த அவசரத்துல பட்டிமன்றம் வேற ஆரம்பிக்க போகுது, அப்போ அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. வேக வேகமா பக்கத்துல இருக்கிற பழமுதிர் நிலையம் கடைக்கு போற வெல்லம் வாங்குறதுக்கு நல்ல கூட்டம் நிக்குது. இந்த கூட்டத்துல நான் வெல்லத்தை வாங்கிட்டு லைனுக்கு வந்துட்டேன். அந்த பெரும் கூட்டத்துல சேர்ந்துக்கிறதுக்கு ஒரு சின்ன பையன், கொரு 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 கொருன்னு இருக்கு, கொழு கொழுன்னு ஒரு பையன், ஒரு எட்டு ஒன்பது வயசு கூட இருக்காது. அது கூட்டத்துல நிக்கிறதா வேணாமான்னு போய் போய் வந்தது. என்கிட்ட வந்து, அக்கா உங்களுக்கு முன்னாடி நிக்கட்டாந்து. தாராளமா நில்லுன, வேற ஒண்ணும் இல்லை, நம்மள அக்கான்னு கூப்பிட்டா என்ன மகிழ்ச்சியா இருக்குன்றீங்க, முன்னாடியே நில்லு தம்பின்னு சொல்லியிருப்பேன். அது எனக்கு முன்னாடி வந்து நின்னுது. அது ஏதோ வாங்க போகுதுன்னு நான் நினைச்சேன். அந்த பில் போடுற அம்மா சிடு சிறு சிறுன்னு இருந்தது. ஏன்னா பொங்கல் அன்னைக்கு வேலைக்கு வர சொன்னா எப்படி இருக்கும், சுட்டு சுட்டுன்னு இருந்தது. என்னது என்ன வேணும் அப்படின்னு கேட்டது. இந்த பையன், இங்க முன்னாடி ஒரு அக்கா இருந்துச்சே காலையில, அந்த அக்கா இல்லையான்னு இந்த பையன் கேட்டான். அவ வீட்டுக்கு போயிட்டா, அவளுக்கு ஆஃப் அப்புறம் பத்து மணிக்கு அப்புறம், உனக்கு என்ன வேணும் அதை சொல்லுன்னு. இல்ல அந்த அக்கா வந்து நான் நாலு கரும்பு வாங்கினேன், ஒரு கரும்புக்கு தான் காசு எடுத்திருக்கு, எனக்கு தப்பா வந்து காசு நிறைய கொடுத்துருச்சு, திருப்பி கொடுக்கலான்னு வந்தேன். நான் சத்தியமா சொல்றேங்க, என் கண்ணு கலங்கிருச்சு.
தமிழ்நாட்டுல இது என் காசு இல்லைன்னு திருப்பி கொடுக்கறத என்னைக்காவது நம்ம பார்த்திருக்கோம்? அந்த பொண்ணு அதுக்கு அந்த பில் அட்ஜஸ்ட் பண்றதுக்கு அந்த பொண்ணு கஷ்டமா இருந்தது. சரியா பாத்தியான்னு? நான் சரியா தான்க்கா பார்த்தேன். அந்த அக்கா வந்து எனக்கு ஜாஸ்தி குடிச்சிருச்சுன்னா ரொம்ப கூட்டமா இருந்ததுனால அதை திருப்பி கொடுக்கலான்னு வந்தேன்னு அந்த பையன் சொன்னான். நான் அந்த பையன்கிட்ட வந்து, நான் உனக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்தா நீ வாங்கிப்பியான்னு. இல்ல இல்ல இல்லக்கா சாப்பிட மாட்டேன், சும்மா சாப்பிட்றா பொங்கல் தானேன்னு சொல்லி ஒரு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் வாங்கி கொடுத்தேன். உடனே சின்ன சின்ன புன்னகையோட இன்னொன்னு எடுத்துக்கிட்டா ஃபைவ் ஸ்டார்னு கேட்டான். எதுக்குடா? தங்கச்சி இருக்குல்ல அப்படின்னு. சாருகேஷ், அந்த பையனோட பேரை நான் மறக்க மாட்டேன். அவன் பேரு சாருகேஷ். அந்த ரெண்டு ஃபைவ் ஸ்டாரை வாங்கி கொடுத்தப்போ கருத்த முகத்துல அந்த ஒரு ஒரு புன்னகை வந்தது பாருங்க, மனசே லேசாயிடுச்சுங்க. எந்த கஷ்டமும் கவலையும் உதிர்ந்து போவதை அந்த நேரத்தில் உறுதிப்படுத்தியது எது? ரசனை. அந்த சிரிப்பை அந்த நேரத்துல ரசிக்க முடியாதபடி நான் ஓடிட்டு இருந்தேன்னா வாழ்க்கையில நான் எவ்வளவு மிஸ் பண்ணிருப்பேன் பாருங்களேன்.
பகுத்துணடு பல்லுயிர் ரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்று லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. கிடைத்ததைப் பகிர்ந்து கொடுத்துத் தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலார் தொகுத்த அறங்கள் எல்லாவற்றிலும் தலையான அறமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இருப்பதைப் பகிர்ந்து உண்டு பல உயிர்களையும் பாதுகாப்பது நூல் எழுதியவர்கள் தொகுத்த அறங்களுள் எல்லாம் முதன்மையான அறமாகும். கலைஞர் விளக்க உரை. இருப்போர் இல்லாதோர் என்றில்லாமல் கிடைத்ததைப் பகிர்ந்து கொண்டு எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்ற சமநில. பகுத்துணடு பல்லுயிர் ரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்று லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. கிடைத்ததைப் பகிர்ந்து கொடுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலார் தொகுத்த அறங்கள் எல்லாவற்றிலும் தலையான அறமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இருப்பதைப் பகிர்ந்து உண்டு பல உயிர்களையும் பாதுகாப்பது நூல் எழுதியவர்கள் தொகுத்த அறங்களுள் எல்லாம் முதன்மையான அறமாகும். கலைஞர் விளக்க உரை. இருப்போர் இல்லாதோர் என்றில்லாமல் கிடைத்ததைப் பகிர்ந்து கொண்டு எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்ற சமநில. பகுத்துணடு பல்லுயிர் ரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்று லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. கிடைத்ததைப் பகிர்ந்து கொடுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலார் தொகுத்த அறங்கள் எல்லாவற்றிலும் தலையான அறமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இருப்பதைப் பகிர்ந்து உண்டு பல உயிர்களையும் பாதுகாப்பது நூல் எழுதியவர்கள் தொகுத்த அறங்களுள் எல்லாம் முதன்மையான அறமாகும். கலைஞர் விளக்க உரை. இருப்போர் இல்லாதோர் என்றில்லாமல் கிடைத்ததைப் பகிர்ந்து கொண்டு எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்ற சமநில. பகுத்துணடு பல்லுயிர் ரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்று லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. கிடைத்ததைப் பகிர்ந்து கொடுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலார் தொகுத்த அறங்கள் எல்லாவற்றிலும் தலையான அறமாகும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இருப்பதைப் பகிர்ந்து உண்டு. பல உயிர்களையும் பாதுகாப்பது நூல் எழுதியவர்கள் தொகுத்த அறங்களுள் எல்லாம் முதன்மையான அறமாகும். கலைஞர் விளக்க உரை. இருப்போர் இல்லாதோர் என்றில்லாமல் கிடைத்ததைப் பகிர்ந்து கொண்டு எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்ற சமநில பகுத்துணடு பல்லுயிர் ரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்று லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. கிடைத்ததைப் பகிர்ந்து கொடுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலார் தொகுத்த அறங்கள் எல்லாவற்றிலும் தலையான அறமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இருப்பதைப் பகிர்ந்து உண்டு. பல உயிர்களையும் பாதுகாப்பது நூல் எழுதியவர்கள் தொகுத்த அறங்களுள் எல்லாம் முதன்மையான அறமாகும். கலைஞர் விளக்க உரை. இருப்போர் இல்லாதோர் என்றில்லாமல் கிடைத்ததைப் பகிர்ந்து கொண்டு எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்ற சமநில பகுத்துணடு பல்லுயிர் ரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்று லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. கிடைத்ததைப் பகிர்ந்து கொடுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலார் தொகுத்த அறங்கள் எல்லாவற்றிலும் தலையான அறமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இருப்பதைப் பகிர்ந்து உண்டு. பல உயிர்களையும் பாதுகாப்பது நூல் எழுதியவர்கள் தொகுத்த அறங்களுள் எல்லாம் முதன்மையான அறமாகும். கலைஞர் விளக்க உரை. இருப்போர் இல்லாதோர் என்றில்லாமல் கிடைத்ததைப் பகிர்ந்து கொண்டு எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்ற சமநில பகுத்துணடு பல்லுயிர் ரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்று லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. கிடைத்ததைப் பகிர்ந்து கொடுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலார் தொகுத்த அறங்கள் எல்லாவற்றிலும் தலையான அறமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இருப்பதைப் பகிர்ந்து உண்டு. பல உயிர்களையும் பாதுகாப்பது நூல் எழுதியவர்கள் தொகுத்த அறங்களுள் எல்லாம் முதன்மையான அறமாகும். கலைஞர் விளக்க உரை. இருப்போர் இல்லாதோர் என்றில்லாமல் கிடைத்ததைப் பகிர்ந்து கொண்டு எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்ற சமநில பகுத்துணடு பல்லுயிர் ரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்று லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. கிடைத்ததைப் பகிர்ந்து கொடுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலார் தொகுத்த அறங்கள் எல்லாவற்றிலும் தலையான அறமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இருப்பதைப் பகிர்ந்து உண்டு. பல உயிர்களையும் பாதுகாப்பது நூல் எழுதியவர்கள் தொகுத்த அறங்களுள் எல்லாம் முதன்மையான அறமாகும். கலைஞர் விளக்க உரை. இருப்போர் இல்லாதோர் என்றில்லாமல் கிடைத்ததைப் பகிர்ந்து கொண்டு எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்ற சமநில பகுத்துணடு பல்லுயிர் ரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்று லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. கிடைத்ததைப் பகிர்ந்து கொடுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலார் தொகுத்த அறங்கள் எல்லாவற்றிலும் தலையான அறமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இருப்பதைப் பகிர்ந்து உண்டு. பல உயிர்களையும் பாதுகாப்பது நூல் எழுதியவர்கள் தொகுத்த அறங்களுள் எல்லாம் முதன்மையான அறமாகும்.
கலைஞர் விளக்க உரை. இருப்போர் இல்லாதோர் என்றில்லாமல் கிடைத்ததை பகிர்ந்து கொண்டு எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்ற சமநில பகுத்துணடு பல்லுயிர் ரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்று லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. கிடைத்ததை பகிர்ந்து கொடுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலார் தொகுத்த அறங்கள் எல்லாவற்றிலும் தலையான அறமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இருப்பதை பகிர்ந்து உண்டு பல உயிர்களையும் பாதுகாப்பது நூல் எழுதியவர்கள் தொகுத்த அறங்களுள் எல்லாம் முதன்மையான அறமாகும். கலைஞர் விளக்க உரை. இருப்போர் இல்லாதோர் என்றில்லாமல் கிடைத்ததை பகிர்ந்து கொண்டு எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்ற சமநில.